கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே கனியாமூர் பகுதியிலுள்ள தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் படித்த பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவி ஸ்ரீமதி உயிரிழந்த விவகாரத்தில் மாணவியின் தாய் செல்வி நீதிமன்றத்தில் சிபிசிஐடி போலீசார் கைப்பற்றிய ஆவணங்களை கேட்டு மனு அளித்திருந்தார். அதில் சிபி சிஐடி தரப்பில் ஆவணங்கள் கொடுக்கப்பட்ட நிலையில் அதில் இருபத்தி ஆறு சீடிக்களில் பதிவாகியிருந்த காட்சிகள் இயக்கப்படவில்லை என கேட்டிருந்தனர். இதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞரிடம் நீதிபதி சரமாரி கேள்வி எழுப்பினார். அப்பொழுது வீடியோ காட்சிகள் இயக்கப்படாததற்கு காரணம் என்ன? ஏன் இயங்கவில்லை? அது அழிக்கப்பட்டதா என தொழில்நுட்ப வல்லுநர்கள் உதவியுடன் நீதிமன்றத்திற்கு பதில் அளிக்க நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் போலீசார் முதல் தகவல் அறிக்கை ஏடுகளை சரிவர பின்பற்றவில்லை என்றும் அடுத்த வாய்தாவிற்கு வரும்போது அனைத்து ஆவணங்களும் எடுத்து வரவேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டு அடுத்த வழக்கு விசாரணை ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார்.